அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றிக்கு மேல் வெற்றி. மூணு ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். நான் சொல்லக்கூடிய இந்த மூணு ராசியும் எல்லா பிரச்சனைகளும் சந்திச்ச ராசி அன்பர்களாகத்தான் இருப்பாங்க. ஏன்னா வாழ்க்கையில போராட்டம்னு வச்சுக்கிறோங்களேன், இந்த ராசிக்கு தாங்க முதல்ல வரும். அது வாழ்க்கை, குடும்பம் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டி தவிக்கக்கூடிய ராசி இந்த மூணு ராசி. இந்த மூணு ராசி யார் யார் அப்படின்னு முதல்ல பார்த்துடலாம். மேச ராசியில் பிறந்த உறவுகள், சிம்ம ராசியில் பிறந்த உறவுகள், தனுசு ராசியில் பிறந்த உறவுகள். ஏன் இந்த மூணு ராசியை மட்டும் நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த பன்னெண்டு ராசியில இந்த மூணு ராசி நெருப்பு ராசி. வாழ்க்கையில அதிகமான கோபத்தால தன்னுடைய வாழ்க்கையை இழக்கக்கூடிய ராசியும் இந்த ராசி தான். நியாயமான கோபமா இருக்கும். இது கலியுகமாச்சே, உங்க நேர்மையான கோபத்துக்கும் உண்மைக்கும் இங்க மதிப்பு இருக்காதே. எப்படி உங்களுடைய நேர்மைக்கு சத்தியத்திற்கும் மதிப்பு இருக்காது. முதல்ல பாதிக்கப்படுறது குடும்பத்தால, குடும்ப பிரச்சனையால தான் நீங்க பாதிக்கப்படுவீங்க. நம்ம ரொம்ப அன்பு உறவுகளை நம்ம பார்த்திருக்கோம். மேசராசி, சிம்மராசி, தனுசு ராசியில பிறந்த உறவுகள் கண்டிப்பாக உள்ளத்துல எந்த ஒரு அழுக்கும் இல்லாம உண்மையா, நேர்மையா, சத்தியமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு தான் சோதனைகள் சோதனைகளும் மேல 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 அவங்களுக்கு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். நம்பிக்கை துரோகம் அதிகமா இருக்குங்க. இந்த ராசி அன்பு உறவுகளே, நீங்க கொஞ்சம் பாருங்க, நான் சொல்ற விஷயம் சரியா இருக்கான்னு. தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இது பொருந்தும். நம்பிக்கை துரோகம். உண்மையா இருப்பீங்க குடும்பத்தில், நீங்க உண்மையா இருக்கலாம். சகோதரன் சகோதரி கிட்ட நீங்க உண்மையா இருக்கலாம், நண்பன் கிட்ட உண்மையா இருக்கலாம், ஏன் கட்டின மனைவி கட்டின கணவன்கிட்ட கூட நீங்க உண்மையா இருக்கலாம். ஆனா இந்த நம்பிக்கை துரோகம் என்பது தாங்க முடியாத ஒரு இழப்பாக தொண்ணூறு சதவீதம் பேருக்கு மேசம், சிம்மம், தனுசு ராசிகளுக்கு இருக்கும் ஏமாற்றம். நல்ல அன்போடு பாசத்தோடு நம்பிக்கையோடு இருந்தவர்கள் திடீர்னு பிரிஞ்சு போறது. ஒண்ணு இறைவனிடத்தில் சேர்வது, இல்லை அப்படின்னா நம்மளை விட்டு பிரிஞ்சு போறது. இது மிகப்பெரிய மனவேதனை நம்மளை போட்டு அப்படியே கொண்டுகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் நம்மளை அப்படியே நிம்மதி இல்லாம நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான நம்மளுடைய உயிரையே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஏமாற்றம், பண விஷயத்துல ரொம்ப ஏமாறக்கூடிய ராசியும் இந்த மூணு ராசிகள் தான். இந்த மூணு ராசி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலத்துல வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்புவாங்க. ஒரு காலகட்டம் அவங்க நல்ல நிலைமைக்கு வர்ற நேரத்துல யாருக்கெல்லாம் நல்லது செஞ்சாங்களோ அவங்கெல்லாம் அவங்கள ஒதுக்கி வைக்கக்கூடிய ராசியும் இந்த ராசி தான். நெருப்பு ராசிங்க. உங்க ராசி நெருப்பு ராசி. கோபம் இருக்கக்கூடிய ராசி தான். ஆனா அங்கேதான் குணமும் இருக்கும். எப்படி? அங்கேதான் குணமும் இருக்கும். நல்ல குணம் படைத்தவர்கள், நல்ல எண்ணம் படைத்தவர்கள். ஆனா சமுதாயத்துக்கு ஒத்து வராது. எதையும் கண்டுக்கிறாம போங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில் அப்படி நினைச்சுக்கிட்டு வாழுங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. மற்றவங்களுக்காக வாழணும்னு நினைச்சு தொண்ணூறு சதவீதம் பேர் இன்னைக்கு வாழ்க்கை இழந்து கஷ்டப்படக்கூடிய சூழல். இந்த மூணு ராசிக்கும் கோச்சாரத்துல பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய பிடியிலையும் நீங்க தான் இருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷமாவது வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. கண்டிப்பா இந்த மனவேதனை, ஏமாற்றம், தோல்வி, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் எதுவா இருந்தாலும் சரிங்க, உடனடி தீர்வு கிடைக்கும். இப்ப நம்ம மேச ராசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேச ராசியில மூணு கிரகங்களுடைய நட்சத்திரம் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் நான்கு பாதத்தில் பிறந்தவர்களும் மேசராசி தான். பரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களும் மேசராசி தான். கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களும் மேசராசி தான். மீண்டும் மூணு பாதங்கள் ரிஷபத்துல போயிடும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு ஒரு குணம் உண்டு, வரட்டு கௌரவம். ஒரு சின்ன மனஸ்தாபம் ஆச்சுன்னா பகைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்களை கிட்ட சேர்க்கவே மாட்டாங்க. அன்பாக பழகிட்டாங்க அப்படின்னா உயிர் இருக்கும் வரைக்கும் அவங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அப்படி நல்ல உள்ளம் படைத்த மேசராசிக்காரவங்களுக்கு தாங்க பல சோதனைகள் இன்னைக்கு இருக்கு. ஏழரை சனி, ஏழரை சனி ஒரு பயம், பயத்தை தூக்கி ஓரங்கட்டுங்க. நான் சொல்ற கோவிலுக்கு ஒரு முறை நீங்க போயிட்டு வந்துருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ராசியில் மேசராசி முதல் ராசி. உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம்லாம் ரொம்ப இருக்குங்க. போராட்டம் தானே, போராட்டம் இல்லாம இருக்காது. பெரும்பாலும் நீங்க பூர்வீகத்துல இருக்க முடியாது. எண்பது சதவீதம் பேர் சொந்த பூர்வீகத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருந்தீங்க அப்படின்னா குறையோடு இருப்பீங்க, பிரச்சனையோடு இருப்பீங்க. இந்த பத்து சதவீதம் பேரு அதிர்ஷ்டம் செஞ்சவங்க.
எப்படி அவங்க அதிர்ஷ்டம் செஞ்சவங்க அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்க பெரும் புண்ணியம் செஞ்சவங்க. ஆனா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிறாங்க. சிம்மம் சொந்தத்துக்குள்ளதான் பிரச்சனை அதிகமா இருக்கும். எப்படி கூட தான் இருப்பாங்க எதிரிங்க. அதே போல உடல் மீதும் நான் சொன்ன அந்த மூணு ராசி இருக்கு இல்லையா, மேஷம் சிம்மம் தனுசு, உடல் மீதும் கவனம் வச்சுக்கிறேங்க. ஏன்னா உஷ்ணமான ராசி இல்லையா, நெருப்பு ராசி இல்லையா, இவங்களுக்கு தான் பிரஷர், பிபி, சுகரு, எப்படி அதிகமான டென்ஷனை உள்ளுக்குள்ளேயே அடக்கிறது, வேலை சுமையால பிரச்சனைகள், பிரஷர், இப்படிலாம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஃப்ரீயாவே இருக்க விடாது. ஏதாவது வகையில உங்களை போட்டு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பிரஷர்னு சொல்லுவாங்க, பிளட் பிரஷர். ஜாலியா இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜாலியா இருக்கக்கூடிய வருடமாக நீங்க மாத்துறதுக்கு வழியை தேர்ந்தெடுத்துக்கிறீங்க, சிறப்பா வருவீங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அற்புதமான ராசியில சிம்ம ராசி ரொம்ப உயர்வான ராசி. நான் சொல்லக்கூடிய இந்த மூணுமே அரசு பதவியில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பார்கள். அரசாங்க பணியில் இருப்ப இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப பேர் இருக்கா. நல்ல தொழில் அதிபர்களாகவும் இருப்பாங்க. ஒரு பத்து பேர் குடும்பத்துக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு பெரிய மனிதர்களாகவும் இருப்பாங்க. அதே நேரத்துல உங்களுடைய ஜாதகத்துல ஏதேனும் தோஷங்கள் இருந்துச்சு அப்படின்னா அப்படியே மாறுபட்டு ரொம்ப வறுமையாகவும் பிரச்சனையாகவும் உடல் தொந்தரவாகவும் எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழில் துலங்காம கஷ்டப்படக்கூடியவர்களும் ரொம்ப பேர் இருக்கா. உங்க ஜாதகத்துல தோஷம் இருந்தா கண்டிப்பா இந்த உயர்வை கொடுக்காம தாழ்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்க ஜாதகத்தை ஒரு முறை நீங்க பார்த்து அது என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சரியான எளிமையான பரிகாரத்தை பண்ணி அதுல இருந்து வெளியில வாங்க. சிம்ம ராசியில மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரம் இருக்கும். கேது பகவானுடைய நட்சத்திரம் மகம் நான்கு பாதங்களும், பூரம் நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் நான்கு பாதங்களும், சூரியனுடைய நட்சத்திரம் உத்திரம் ஒரு பாதங்கள், மொத்தம் ஒன்பது பாதங்கள் ஒரு ராசிக்கு. இந்த மூணு நட்சத்திரங்கள் உடைய ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி மிகப்பெரிய ஒரு தைரியசாலியான ராசி. அதாவது யாருக்கிட்டையும் போய் கை கட்டி நிக்காம நான் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ தெரியும் அப்படின்னு இருக்கக்கூடிய ராசியில முதன்மையான ராசி. கௌரவமா வாழணும், யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிக்க கூடாது, எல்லா பொறுப்பையும் சுமர்ந்து இருக்கக்கூடிய ராசியும் சிம்ம ராசி தாங்க. பொறுப்பெல்லாம் சிம்ம ராசிக்காரவங்கிட்ட கொடுத்துருவாங்க. குடும்ப சுமையெல்லாம் சிம்ம ராசிக்காரர்கிட்ட கொடுத்துருவாங்க.
ஆனா சிம்ம ராசியில பிறக்கிறது ஒரு அதிர்ஷ்டம். அதாவது உங்களுடைய குடும்ப பொறுப்பை, கடமையை சரியா செய்யக்கூடியதுல சிம்ம ராசி முதன்மையான ராசி. எல்லோருக்கும் உதவி செய்யணும், பசியோடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இப்படியெல்லாம் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். இருக்கிறவங்க செய்வாங்க, இல்லாதவங்க நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க, என் வாழ்க்கையை கொஞ்சம் வளர்த்து விடு, நல்லா வை, என்னை செல்வந்தனா ஆக்கு, நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், என்ற ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஏங்கக்கூடியவர்களும் இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா தனுசு ராசி. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரமும் அங்கே இருக்கு. மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள் கேதுவுடைய நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம், இதுவும் நான்கு பாதங்கள். உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம் சூரியனுடைய நட்சத்திரம். இந்த மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரம் பெற்ற தனுசு ராசி போராட்டம், வாழ்க்கை ஃபுல்லா போராட்டம். என்னங்க இது, அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, கடவுள் மேல நம்பிக்கை இல்லைன்னு ஒரு பக்கம் ஒதுங்கி போறவங்க ஐம்பது சதவீதம் பேர் இருக்காங்க. ஆனா விடாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி தான். ஜெயிக்கக்கூடிய ராசியாக இந்த மூன்று ராசியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய சாதனையை பெறக்கூடிய ராசியும் இந்த ராசி தான். நீங்க போக வேண்டிய கோவில் திருச்செந்தூர். திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு நீங்க போகணும். போகக்கூடிய கிழமையை பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப மேச ராசி நீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில போங்க. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை பார்க்கறதுக்கு ஆனா எப்படி வழிபடணுங்கிற ஒரு முறை நான் சொல்லிடுறேன். மேசராசியில பிறந்தவர்கள் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்று இல்ல வியாழக்கிழமை அன்று முருகப்பெருமான் கோவில் சென்று அந்த திருச்செந்தூர் ஆண்டவனை பாருங்க. சிம்ம ராசியில பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அல்லது வியாழக்கிழமை சென்று முருகப்பெருமானை தரிசித்தால் மிகப்பெரிய பலன் உங்களுக்கு உண்டு. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமையில் முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றிக்கு மேல் வெற்றி உங்களுக்குத்தான். இந்த மூணு ராசிக்கும் சமமான வெற்றி. ஏன்னா இவங்க மூணு ராசி படாத பாடு, பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில சிக்கல், உடல்ல பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தை இல்லாம இருக்கிறது, குடும்பத்துல யுத்தம், சொத்து பிரச்சனை. இவங்களுக்கு தான் சொத்து பிரச்சனை அதிகமா இருக்கும். இல்ல இடம் வாங்க முடியாது, வீடு கட்ட முடியாது, வீட்டுல பிரச்சனை இருக்கும், கட்டின வீடு அப்படியே நிற்கும், நல்ல படிப்பு இருக்கும், அதுக்கு ஏற்ற வேலை இருக்காது. ரொம்ப ஏக்கத்தோட இருக்கக்கூடிய ராசியாக இருந்தாலும் ஏற்றமாக வரக்கூடிய ராசியும் இவர்கள் தான். சிம்ம ராசியில் பிறந்தவர்களும் மேச ராசியில் பிறந்தவர்களும் தனுசு ராசியில் பிறந்தவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த புத்தாண்டு உங்க வாழ்க்கையில வெற்றிக்கு மேல் வெற்றியாக தரக்கூடிய கோவில் திருச்செந்தூர்.
இந்த திருச்செந்தூருக்கு நம்ம நாள் சொல்லியாச்சு. திருச்செந்தூருக்கு நீங்க போகும்போது முடிஞ்சால் உங்களுடைய ஜாதகம் இருந்தா கொண்டு போங்க. ஜாதகத்தை ஒரு மஞ்சள் பையில வச்சுக்கிறோங்க. நேர நீங்க திருச்செந்தூர் போறீங்க இல்லையா, முதல்ல கடல்ல நீராடுங்க. கடல்ல நீராடிய பிறகு நாழி கிணறு இருக்கும். அந்த நாழி கிணற்றில் குளிக்க வேண்டும். அதன் மாதிரி தூண்டுகை விநாயகர் கோவிலுக்கு முன்பா நம்ம வரும்போதே பார்த்திருப்போம், எல்லாரும் தேங்காய் உடைச்சிட்டு இருப்பாங்க, சூர தேங்காய் உடைப்பாங்க. அந்த விநாயகர் கோவில் போய் ஜாதகத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கே ஒரு தேங்காய் வாங்கி உங்க தலையை சுத்தி உடைச்சு, விநாயகர் பெருமானே என்னுடைய வினைகள் எல்லாம் இதோடு பறந்து போகணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் மிகப்பெரிய வெற்றிசாலியாக மாறணும், நான் ஜெயிக்கணும், என்னை பார்த்து எல்லாரும் கேலி கிண்டல் செய்யறாங்க, நான் இன்னும் முன்னேறவே இல்லை, என்னுடைய முன்னேற்றம் மிகப்பெரிய முன்னேற்றமா இருந்துச்சு, தோல்வி ஆயிட்டேன், கொடி கட்டி பறந்தேன், இன்னைக்கு கடன்காரனா இருக்கேன், என்ன வேணுமோ வேண்டிக்கிறேங்க. அதுக்கப்புறம் திருச்செந்தூர் முருகனை போய் பாருங்க. பார்த்துட்டு கொடி மரத்துக்கு முன்னாடி வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க. அங்கே பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுங்க. இல்லை இங்கே யானை இருக்கும், யானைக்கு தேவையான ஏதாவது பொருள் உதவி என்ன வேணும்னு கேட்டு அதை நீங்க வந்து பொருள் உதவியாகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா கோவில் மூலியமா பண உதவியாகவும் செய்யலாம். உங்களுடைய விருப்பம் தான். கண்டிப்பா இந்த திருச்செந்தூர் போய் வர்றதுனால மேசராசி, சிம்மராசி, தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாற்றி காட்டும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அன்பு உறவுகளே, தவற விடாதீங்க. தொடர்ந்து அடுத்து மீதி ராசிகளுக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து வீடியோ கொடுக்க போறோம். நம்ம அன்பு உறவுகளே, நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ எல்லாமே காலை பதினோரு மணிக்கு ஒளிபரப்பாகும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இப்படி லாங் வீடியோ அனைத்துமே பதினோரு மணிக்கு, காலைல பதினோரு மணிக்கு நம்ம ஒளிபரப்பு பண்ணிடுவோம். காண தவறாதீங்க. இனிமேல் தொடர்ந்து, ஏன்னா நம்ம டைம் மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருக்கோம், அதனால மக்களுக்கு ஒரு குழப்பம். இனி வரக்கூடிய முக்கியமான இப்படி போன்ற நல்ல வீடியோக்கள் எல்லாம் காலை பதினோரு மணிக்கு ஒளிபரப்பாகும். அன்பு உறவுகளே, நம்மகிட்ட நீங்க ஜாதகம் பிரசங்கம் பார்க்கணும் அப்படின்னா, பிரசங்கம்னா என்னன்னு கேட்டாங்க, சோழி பிரசங்கம், குலதெய்வம் கண்டறிதல், இது என்ன ஒரு காரிய தடை, பொறுத்து விரும்பிட்டாங்க, பொருத்தம் இல்லைன்னு சொல்றாங்க, கடவுள்கிட்ட உத்தரவு கேட்டு அவங்கள சேர்த்து வைக்கிறது, குழந்தை பாக்கியத்துக்காக தடையா இருக்கு, தொழில்ல மிகப்பெரிய தடையா இருக்கு, எது வேணுமாலும் இருக்கட்டும், தடை தடை தடை, குறை குறை குறை, எது வேணுமாலும் இருந்தாலும் சரிங்க, உடல்ல நோய் போகவே இல்லை, எந்த மருத்துவரை பார்க்கலாம், எல்லாமே தெய்வ ரீதியா சோழி பிரசங்கத்துல கேட்டுக்கிறதா சோழி பிரசனம். ரொம்ப தூரத்துல இருக்கிறவங்க நம்ம நேரடியா வர முடியாது இல்லையா, வீடியோ கால் மூலியமா தான் அன்பு உறவுகள்லாம் பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம வீடியோ கால் மூலியமாவே அவங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டு அவங்களுடைய தெய்வத்தையும் வச்சு நம்ம இந்த பிரசங்கம் பார்க்கிறோம், ஜாதகமும் பார்க்கிறோம்.
நான் ஸ்கிரீன்ல நம்பர் கொடுக்குறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பராக தான், ஜிபே நம்பராக தான். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணியும் பேசலாம். பதிவு பண்ணக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இரவு எட்டரை மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக, இல்லை காலையில ஒரு பதினோரு மணிலிருந்து பதினொன்றரை மணிக்குள்ளாக எனக்கு நீங்க ஃபோன் பண்ணுங்க. ஏன்னா மித்த நேரங்கள்ல ஃபோன் எடுக்க முடியாத சூழல் ஏன் இருக்கு அப்படின்னா, நான் கோவில்லையும் இருக்கேன், அங்கே பூஜைகள் நடக்கும். மற்றபடி நம்ம கிரக பிரவேசம், கணபதி ஹோமம், இந்த மாதிரி நிச்சயதார்த்த சுபகாரியங்கள் நிகழ்ச்சிக்கு நம்மளை கூப்பிடுறாங்க. அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவுகள் அனைவருக்கும், உங்க நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.